வணக்கம் மக்களே.
வணக்கம்.
சரி, அம்மா வந்து சாரியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு உட்காந்துருக்கேன்.
கடை போட்டிருக்காங்க அம்மா.
அம்மா கடை போட்டிருக்கேன் வீட்லேயே.
எனக்கு ஒரே தூக்க தூக்கமாக வருது.
அங்கே சோஃபிக்கு அவ்வளோதான், போன வாரம் எடுத்த வீடியோவோடு அப்படியே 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 இப்படியே போயிடுச்சு. நேற்று முந்தா நாள் என்ன பண்ணிடுச்சு சோஃபி, வேலை பார்த்துக்கிட்டே இருந்துச்சா அப்படியே சாஞ்சிருச்சு.
டமால்னு.
என்னடா இது சாஞ்சிருச்சு, என்னம்மா எந்திரிம்மா சோஃபினா கண்ணை திறக்கவே இல்லை. ஐயோ என்னன்னு தெரியலையேன்ட்டு அங்கே ஃபோன் வேறு வந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் நான் என்ன பண்ணேன், ஃபோனை போட்டு நானே அவங்கள்ட்ட சொன்னேன். அவங்க ஃபோன் பண்ணாங்க, எடுத்து பேசி சொல்லிட்டு ஆஃபீஸில் இருந்து கண்ணே திறக்கல அது வரைக்கும். சரி நான் எழுந்த உடனே நான் எப்படின்னா எழுப்பி நான் சொல்கிறேன் அப்படின்னு நான் சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டேன். ஒன்றும் புரியல, எனக்கு பயம் வந்துருச்சு. அவனும் ப ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தான், சால்வியும் உட்காந்து. அப்புறம் பால்லாம் கலக்கி கொண்டு வந்து கொடுத்து மெதுவாக எழுப்பி, ஆனால் நல் சாப்பிட்டு தான் படுத்துச்சு. அது என்னன்னு தெரில, திடீர்னு ஒரு மயக்கம் வந்துருச்சு, கேராயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்புறம் சரியாகி எப்போ மறுநாள் காலையில் தான் கண்ணை முழிச்சிச்சு. அது வரைக்கும் தூங்க அப்படியே விட்டுட்டேன் நான். சரி தூங்கு, தூக்கம் ஒரு வேலை இல்லையா என்ன ஏதுன்னு தெரில. பாலை மட்டும் குடிச்சிட்டு படுக்க வச்சேன். அப்புறம் ஒரு பன்னெண்டு மணிக்கு. இந்த மாதிரி நிலமை போய்கிட்டு இருக்குது நம்ம நிலமை. அதனோட சரி வீடியோ எடுக்க ஆள் இல்லை. நான் நிறையா எதையோ சமைக்கிறேன்ல, அதை சமைக்கிறதே எனக்கு வீடியோ எடுத்து
நேற்று அம்மா சிக்கன் கிரேவி அதெல்லாம் செஞ்சாங்க.
எல்லாமே பண்ணேன்.
வெஜிடபிள் பிரியாணி எதுவுமே வீடியோ எடுக்க முடியலன்னு ஒரே சோகமாயிருச்சு.
அதுக்கு சோஃபிக்கு வருத்தமாக இருக்குது, எனக்கு அதோட வருத்தமாக இருக்குது. என்னடா இது நம்ம சமைக்க, எனக்கு அம்மாவே எடுத்தேன்னா யாருமே பார்க்க மாட்டீங்க. அந்த வீடியோ வந்து சரியாக வரலன்னு நினைக்கிறேன். அந்த இப்போ ப்ரொமோட் பண்ணுறதுங்க கஷ்டப்படுறாங்க, விட மாட்டுறாங்கல்ல. அதனால் நான் எ எடுத்து என்ன பிரயோஜனம், அதனால் எடுக்க வேண்டான்னு தோணிடுது. சரி நம்ம சமைக்கிறதையாவது எப்பவும் போடுற மாதிரி அதை செஞ்சுருவோம், அதை முடிச்சிடலான்னு நான் அதை சமைச்சு விட்டுறேன். ஆனால் வீடியோ எடுக்க ஆள் இல்லை. எல்லாரும் கேட்குறீங்க ரெசிபி ரெசிபி ரெசிபின்னு. நான் எங்கே ரெசிபிக்கு போகிறது எப்படின்னா எடுத்துருவேன், நான் விட மாட்டேன். மறுபடியும் செஞ்சாவது சோஃபி எடுக்க வைப்பேன் நல்லா இருக்கும்போது.
ம்.
அப்போ எடுத்து உங்களுக்கு நான் போட்டு விட்டுற சொல்லிடுறேன் சோஃபிக்கிட்ட. அந்த ரெசிபிலாம் அம்மா செய்கிறது பிடிச்சிருக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுக்கெலாம் உங்களுக்காக நான் கண்டிப்பாக ரெசிபி எடுத்து போட்டுடுறேன். எடுக்கிற ரெசிபியாவது பாருங்கள், இது வரைக்கும் எடுக்கிறத.
ம்.
சரி நம்ம இன்றைக்கி சமையல் வேலையை ஆரம்பிக்கணும் வேறு. நான் இனிமேல் இந்த சாரிக்கு வருவோம். இப்போ சோஃபி எல்லாம் எடுத்து காட்டிடுச்சு. இந்த சாரி இந்த சாரி இருக்கு இல்லையா, இது சூப்பராக இருக்குது.
எடுங்க, வெளியில் எடுங்க.
ஆனால்
இதோட சாரீ வந்து organza tissue saree, new model இது.
இது நல்லா இருக்குப்பா. இதில் ம்
ஆர்கான்சா டிஷ்யூ சூப்பர்பாக இருக்கும் அது.
இது வந்து ப்ளவுஸ்லாம் இதுக்குள்ளே தான் இருக்குது.
ம்.
நல்லா. ஆனால் ரொம்ப வெயிட்லெஸ், வெயிட் கம்மி.
ஆ டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான் அதோட வெயிட்டு. கால் கிலோ கூட இல்லை,
ஆ கால் கிலோலாம் வரல.
டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான்.
அதனால் நீங்கள் வந்து யார் இந்த மாதிரி விரும்புகிறீங்களோ அதை நீங்கள் வாங்கிக்கிறங்க. சூப்பராக இருக்குது. இப்படி பிரித்து பார்ப்போமா?
அந்த இது ஆ காட்டுங்கம்மா.
ஆ இங்கே பாருங்கப்பா.
ஷார்ட்ஸில் நான் காட்டாமல் வேற விட்டுட்டேன், திரும்பியும் காட்டணும்.
அதான் சரி இன்னொரு தடவை அப்புறமா சோஃபி தனியாக காட்டுட்டோம். இருந்தாலும் நாமளும் கொஞ்சம் காட்டி கொடுத்துருவோம்.
சூப்பர்பா இல்லை?
ம், முந்தானிலாம் நல்லா இருக்குது. இது முந்தானி, ப்ளவுஸ் வந்து இதே மாதிரி தான், இதே தான், இந்த சேம் இந்த மாதிரிலே வரும்.
ஆ, இது உள்ளுக்குள்ளேயே வரும்.
நீங்கள் கட் பண்ணி ப்ளவுஸ் தைச்சிக்கலாம்.
சூப்பர் டிசைன்.
அப்படி இல்லைனாக்கும் நீங்கள் ப்ளவுஸ் வாங்கி கூட நல்லா ஆரி ஒர்க் பண்ணி கூட நீங்கள் கட்டிக்கலாம். சிம்பிளாக ஆரி ஒர்க் பண்ணணும் இதுக்கெலாம், அப்போ அழகாக இருக்கும்.
ம்
இந்த மாதிரி இதுக்கு இந்த சாரீ பாருங்கள், யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு. மடிச்சிடவா?
ம்
ம், நம்ம அப்படியே மடித்து அப்படியே எடுத்து வச்சிடுறோம், அவ்வளோதான்.
நல்லா அழகாக பார்டர்ஸ் கொடுத்துருக்காங்க டிசைன்.
சூப்பராக இருக்குது. பார்டர்லாம் அழகாக இருக்குது. ஆசையாக இருக்குது. எல்லாத்தையும் நானாக கட்ட போகிறேன். நான் இனிமேலாம் எனக்கு இந்த மாதிரிலாம் வேண்டான்னு தான் தோணுது. சோஃபி கட்டினா எடுத்து எடுத்து வைப்பேன். இப்போ சோஃபி கட்டுற புடவையே சரி சும்மா அப்படியே நம்ம வீடியோவுக்கு கட்டிக்கலான்னு வச்சுக்கிறது, சிம்பிளாக இருக்கிறத.
ம்
ஆனாலும் அதுக்கு பிடிச்சிருக்கிறத எடுத்துக்க தைச்சி கொடுத்துருவேன் நான். பிடிச்சிருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக தைக்க கட்டணும்ல, எங்கேயுமே போக மாட்டேங்குது கட்டிக்கிட்டு.
<laughs>
நான் என்ன பண்ணுறது?
இந்த சாரியோட price five fifty plus shipping. கம்மி ப்ரைஸ். இது வந்து நைன் ஃபிஃப்டிக்கு சேல்ஸ் பண்ணுவாங்க. நம்ம வந்து எல்லாமே கம்மி கம்மி ப்ரைஸ்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம்.
கண்டிப்பாக நம்மக்கிட்ட வந்து எல்லாம் கம்மியாக தான் இருக்குது. நான் வெளியே இருக்கிறத பார்த்துட்டு கூட நான் அதான் சரி பரவாயில்ல நமக்கு.
மற்ற பொட்டிக்ஸு, மற்ற ஷாப்ஸு அதிலெல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும்.
அப்புறம் இந்த சாரி
நெக்ஸ்ட் கலர் காட்டுங்க.
இதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குது. நிறையனா ஒரு த்ரீ கலர் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்.
ம்
அந்த த்ரீ கலரையும் பார்த்துருவோம்.
எல்லாத்துலேயுமே இப்போ பார்த்தா மாதிரி தான் இருக்கும் முந்தானு உள்ள ப்ளவுஸு எல்லாமே.
சரி, இது இப்படியே வைப்போம், அப்புறம் போடலாம்.
ம் இது சூப்பரான ஒரு ப்ளூ, ஸ்கை ப்ளூ.
இது செம்மையாக இருக்குது.
எத்தனை தான் ரெட்டு ப்ளூ வச்சுருந்தா கூட திரும்பியும் திரும்பியும் வாங்கணும்னு தோணும்.
புதுசாக மாடலில் பார்க்கும்போது அதை வாங்க. நான்லாம் நிறைய வச்சுருக்கேன்ப்பா. ரெட்டில் நிறையா வச்சுருப்பேன், ப்ளூவில் நிறையா வச்சுருப்பேன், ரெண்டு மூணு. அப்போல்லாம் அப்புறம் பார்த்தா தான் தெரியும், ஐயோ நிறையா வாங்கிட்டோமா, ரெண்டு மூணு வாங்கிட்டோமா. அதே தான் சேம். ம், நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு, அழகாக இருக்கு.
ம் சூப்பரான டிசைன். நைஸ். Okay, close.
அடுத்து இந்த கலர் இருக்குது. இது என்னது, மஸ்டர்ட் கலரா?
ம் ஆமாம், மஸ்டர்ட் கோல்டு மிக்ஸ் ஆகி சூப்பராக இருக்கும் அந்த கலர்.
நல்லா இருக்கு. இதுவும் நல்லா இருக்குப்பா. ஒரு சிலர் வந்து பிடிக்கிறவங்க இருக்காங்க, இந்த கலர்லாம் விரும்புகிறவங்களும் இருப்பாங்க. அப்படியே பாருங்க யாருக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கு இந்த மூணு கலரில். நல்லா இருக்குல்ல?
ம்
எல்லாம் புது டிசைன் தான், மாடல் தான். இப்போ வந்த மா புது டிசைன் மாடல் தான் வந்துச்சு, அப்போ தான் எடுத்தது. பாருங்க நல்லா இருக்கு அந்த கலரு. சரி, அப்படியே ஃபோல்ட் பண்ணி வைப்போம்.
இது பிடிச்சவங்க சொல்லுங்க.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
அவ்வளோதான். பட்டு சாரி மாடல் தான் எல்லாமே.
நல்லா கிறிஸ்மஸ்க்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கு நான் கிஃப்ட் கொடுக்கறதுனா கூட அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி சாரீஸு நல்லா அழகாக இருக்கும்.
கட்டினா இப்படி தான் இருக்கும்.
அந்த சாரீ நல்லா இருக்குல்ல?
ம்
இது நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன் ப்ளவுஸ். நான் கட்டி காட்டுவேன் வீடியோவில், ஷார்ட்ஸில் இனிமே தான் வரும்.
அது இனிமே வரும். இது இன்னைக்கு வரும்.
ஆனால் அதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து உங்களுக்கு வீடியோவில் காட்டிட்டோம்.
இந்த இந்த சாரி இப்படி இருக்குது. உள்ளே பார்க்குறதுனா கீழே வ மேலே நம்ம மேலே வந்து
நைஸ் கலரில் ஒரு மாதிரி பேஸ்டல் கலர்ஸாக எடுத்தேன் நான், லைட் கலர்ஸாக.
ஆமாம் கீழே பார்டரு இவ்வளோ தூரத்துக்கு இருக்குது.
ம் சூப்பராக இருக்கு.
இந்த இது பிரிண்ட் கட்டின உடனே அழகாக இருக்கும். இது முந்தானை பார்ப்போமா என்ன வருதுன்னு.
ம் செம்மையா சூப்பரா.
இதான்ப்பா முந்தானை உள்ளே இருக்குது.
எப்படி இருக்குது சாரின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
நல்லா இருக்குது.
செம்ம கலரில் ப்ளவுஸ்.
ஆ ம்
ஓகேவா?
ம்
சரி, நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாமா? இந்த கலர் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
பார்க்கலாம்.
இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஃபைவ் நைன்ட்டி நைன் தான் வரும். ரொம்ப கம்மி price. Super design, super colours. வேணுன்றவங்க அதே தான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது ஒரு மாதிரி மாதா ப்ளூன்னு சொல்லுவாங்க தானேம்மா இந்த ப்ளூவை?
ஆமாம், மாதா ப்ளூன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா ஆஷ் கலரில் கலந்தும் இல்லை ப்ளூவும் ஆஷும் கலந்த மாதிரி இருக்குது இது.
ஸோ ரொம்ப அழகாக இருக்கும் அந்த கலரு.
ம் அந்த மாதிரியும் இருக்கும். ப்ளூ கலரும் இருக்கும்.
சூப்பராக இருக்கா? டிசைன் நல்லா இருக்கா?
ப்ளூவாகவும் பார்க்கலாம்.
கமெண்ட்ஸ் சொல்லுங்கள்.
ம் இது
இங்கே வந்து டாப் வந்து உங்களுக்கு கொஞ்சம் சின்ன பார்டர் வரும், கீழே கொஞ்சம் பெரிய பார்டர் வரும். பாருங்க. ஓகேவா? ஆ பார்த்தாச்சு.
இதை உள்ள
எப்படா கட்டுவேன், நான் வெயிட்டிங்கில் இருக்கேன்.
நான் கட்டி விடுறதுக்குள்ளே நான் போதும் போதும்னு ஆயிடுவேன். இதோட முந்தான் முந்தானை இது ப்ளவுஸ் வந்து
பல்லு இது இது உங்களுக்கு நான் ஃப்ளோட்டிங்கில் கட்டி காட்டுறேன். ஓகேவா?
இதான் ப்ளவுஸ் போல்.
இதுதான் ப்ளவுஸ். சூப்பர்.
ப்ளவுஸ் வந்து பிளெயினில் இருக்குது.
பிளெயினில் அங்கேயும் அவங்க உங்களுக்கு சரி வருது பாருங்க.
சரி இருக்குது, கைக்கு பார்டர் இருக்குது.
ஆ கைக்கு இருக்குது, மற்றபடி பிளெயினு.
உடம்பு வந்து பிளெயின் நல்லாயிருக்கும்.
ஆமாம்,
பிளெயினாக கட்டும்போது உங்களுக்கு கட்டி நம்ம கட்டி கட்டினா தான் உங்களுக்கு கொஞ்சம் அதில் ஒரு இது வரும், பிடிப்பு வரும். அதனால இந்த சாரீ எடுத்திருக்கு, இந்த கலர் எடுத்திருக்கு சோஃபி.
Chocolate colour.
இதுவும் அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு.
ஏம்மா சொன்னீங்க? நம்ம வந்து சர்ப்ரைஸாக காமிச்சிருக்கலாம்ல. சரி, காட்டு. இது ஓப்பன் பண்ணுங்க. சேம் தான், அதே தான் உள்ள பார்டரு, பல்லு.
அதே தான் உள்ள பார்ட்ரு மே ஏ நல்லா இருக்குது. இன்னும் நல்லா இருக்குல்ல இந்த டிசைனு.
செம்மையா இருக்கா?
இது அம்மா வந்து ஒரு ஒரு நிமிஷம் இரு, இப்படி வைக்கிறேன்.
மரூன் கலர் பல்லு, சாக்லேட் கலர்.
இப்போ இப்படி காட்டுறேன்.
ஆமாம், சூப்பர்.
இந்த ப்ளவுஸ் இங்கே மெரூன் கலரில். ஏய் வாவ், நல்லாயிருக்கு.
ம்,
ப்ளவுஸ் நல்லாயிருக்கு.
சரி, ஓகேயா?
இந்த பக்கம் இது, இந்த பக்கம் இந்த பக்கம் பக்கம் இப்படி எடு ப்ளவுஸு.
Five ninety nine plus shipping அந்த சாரியோட ப்ரைஸ். Super colour. ம்,
அவ்வளோதான். இப்போ அப்படியே மடிச்சிடலாம். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விடுங்க.
நானே சொல்லிட்டு இருக்கேன், ஒரு வாட்டி அம்மா சொல்லுங்க. இந்த சாரீ வந்து சூப்பர்பான ஃபாயில் பிரிண்ட் சாரீ. இது தான் டிசைன். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வந்துடும். டேர்ன் பண்ணுங்கம்மா, டேர்ன். இந்த மாதிரி தான் இருக்கும் வித் டசல்ஸு.
ஃபுல்லாக ஆ
ஆமாம், உங்களுக்கு ப்ளவுஸ் தனியாக வந்துடும். ப்ளவுஸும் ஹிப் பெல்ட்டும் வந்துடும். செம்ம கலரில்.
இடுப்பில் நல்லா கட்டிக்கிட்டு அழகாக ஸ்டைலாக கட்டி சாரியை இதையும் இடுப்பில் கட்டிட்டு நல்லா ஃபோட்டோலாம் எடுத்து அப்படி ஒரு வாக் பண்ணுங்கள்.
ஆமாம்,
யார் வாங்குறீங்களோ அவங்க.
ஓகேவா?
ஆ
இது வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
அவ்வளோதான்.
Price seven ninety nine plus shipping. ஏன்னா ப்ளவுஸு ஹிப் பெல்ட்டு எல்லாம் இருக்கிறதுனால என்னடா செவன் நைன்ட்டி நைனா அப்படின்லாம் பார்க்காதீங்க.
செவன் நைன் இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸ் இல்லை, நல்லா இருக்குது.
ஆ
ஒர்க்லாம் நல்லா இருக்குது. பிரியெல்லாம் பிரியாது, அருமையாக இருக்குது. காட்டன் சாரீஸ் இது.
ம்,
மூணு கலர் இருக்குது இப்போது.
எல்லோ, க்ரீனு, பீச் இருக்கு.
பிங்க்கு, பீச்சு, பிங்க் இல்லை, இது பீச் கலரு நல்லாயிருக்கும் இதுவும்.
அது பீச்சு. ம், இதில் வந்து ம்
இது வந்து மெரூன் கலரு. இது கொஞ்சம் இதை விட கொஞ்சம் அந்த ஜரி வந்து கூட இருக்குது. என்னது, காப்பர் ஜரி இருக்குது.
காப்பர் சரி, அதனால ம்
இதுவும் நல்லாயிருக்கும் கட்டினா. இதெல்லாம் இருக்குது. யாருக்கு வேணுமோ இதெல்லாம் பார்த்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஓகே.
ம் அவ்வளோதான்ப்பா. இதான் சாரீஸ் இருக்குது. இன்னும் கொஞ்சம் இருக்குது, இன்னும் காட்டணும்.
ம், ஓகே, பாய்.
அடுத்த வீடியோவில் கொஞ்சம் பார்க்கலாம். ஆ பாய்.